திருக்குறள் அழகா சொல்லியிருப்பாங்க. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அதாவது அந்த மகனை நீங்க பெற்ற பொழுதை விட அந்த மகனை சிறந்த பண்பாளன், சிறந்த கல்வியிலே தேர்ந்தவன் என்று ஊராரும் உற்றாரும் கல்வியாளர்களும் அறிஞர்களும் புலவர்களும் போற்றி மகிழும் போது அந்த தாய் அடையும் அந்த இனிமையான தருணம்தான் மிகச்சிறந்த தருணம். அதே போல குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க பெரியவங்களுக்கு பெற்றவங்களுக்கு மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொல் எனும் சொல்லுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்படிப்பட்ட புள்ளைய பெக்கிறதுக்கு இந்த தாயின் தகப்பனும் என்ன ஒரு தவம் செய்திருந்தார்களோ அப்படின்னு சொல்லணும். அதே போல நல்லபடியாக குழந்தைகளை வளர்த்து மேலும் மேலும் நமது நாட்டிற்கும் நமது இந்த மனித சமூகத்திற்கும் பெருமை சேர்க்கும்படி உங்களை கேட்டுக்கொண்டு.